ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்டிருந்த ரெசிபி தான் வெனிலா ஸ்பஞ்ச் ஹோம்மேடு. நல்லா சூப்பராக நல்லா வந்து பஞ்சை விட நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதில் வந்து முட்டை ஸ்மெல் இல்லாமல் எப்படி வந்து கேக்கை வந்து பேக் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் என்னை வீடியோ போட மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் நார்மல் பட்டர் ஷீட் எடுத்ததுனால ஆயில் அப்ளை பண்ணி நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு மைதா மாவு ஃபஸ்ட்டு அளந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் பிகினர்ஸ்க்காக சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்படியே ஒரு டப்பாவிலேருந்து கப்பை விட்டு எடுக்காமல் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை விட்டு அப்படியே ஈவன் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டில் அளவு வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ வந்து நான் கப் மெஷர்மெண்ட்டில் சொல்லியிருக்கேன். இன்னொரு தடவை வீடியோ போடும்போது நான் கிராம்ஸில் வந்து அளவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கப்ஸில் செய்வீங்க, சில பேர் வந்து கிராம்ஸில் வந்து செய்வீங்க. அவங்களுக்காக நான் தனித்தனியாக வீடியோ போடுறேன். அப்போ தேடி நீங்கள் எடுத்து உங்களுக்கான வீடியோவை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கப்பில் வந்து அளந்து எடுத்ததை ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஜலிச்சுட்டு இப்போ வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இதில் வந்து பேக்கிங் சோடா நான் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். எந்த ஹோம்மேட் கேக்குக்கு வந்து பேக்கிங் சோடாலாம் தேவைப்படாது. இப்போ ஒரு கப் மைதா மாவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு தடவை தான் ஜலிச்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 2 தடவை கூட நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஜலிச்சுட்டு ஒரு ஸ்பூனாலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா பேக்கிங் பவுடர் எல்லா மாவோடவும் சேர்ந்து வரணும். அதனால் வந்து ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து மாவு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ தான் வந்து ஓவனை வந்து ப்ரீஹீட் பண்ண போகிறேன். ப்ரீஹீட் பண்ணுறத எல்லா வீடியோஸ்லேயும் நீங்கள் கேட்டு இருந்தீங்க, அதனால தான் காட்டியிருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா
மிடில் ஒயர் ரேக்கை வச்சுட்டு 180 டிகிரிக்கு 10 நிமிஷம் வந்து top and bottom rod on பண்ணி 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிட்டேன். நான் யூஸ் பண்ணுற ஆயில் இந்த ஆயில் தான். ஏன்னா மற்ற எண்ணெய் யூஸ் பண்ணும்போது கேக்கில் அதிகமாக வாசனை தெரியுன்றதுக்காக அந்த கோல்டு வின்னர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் கேக் செய்கிற அன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக முட்டை வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து எக் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து வாங்கி வச்சிருந்த முட்டை யூஸ் பண்ணோம்னா எக் ஸ்மெல் கண்டிப்பாக வரும். அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு மூடி அளவுக்கு வெனிலா எசன்ஸ், 4 முட்டைக்கு ஒரு மூடி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸ், ஒரு 2-3 ட்ராப்ஸ் அளவுக்கு பட்டர் எசன்ஸ். இப்போ உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஆனால் முட்டை ஸ்மெல்லே வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா வெனிலா எசன்ஸ் ஒரு மூடி ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ், வினிகர், உப்பு இந்த மூணுமே போட்டு செய்யும் போது முட்டை வாசனை இல்லாமல் கேக் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வினிகர் வந்து முட்டையோட ஸ்மெல், அந்த கவிச்சி ஸ்மெல் எடுக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு ஒரு 1 மினிட் வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ ஹோம்மேடாக நம்ம கேக் செய்யும் போது அதிகமாக ஸ்பீடு வந்து தேவைப்படாது. ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணிவிட்டு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இந்த 3/4 கப் சர்க்கரையை ஒரு 4 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஸ்பீடில் வைக்கல, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு தான் நான் இப்போ வந்து பீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஹை ஸ்பீடில் வச்சோம்னா முட்டை வந்து நல்லா பொங்கி வந்துடும். சர்க்கரை கொஞ்சம் கூட கரையாமல் அடியில் அப்படியே நின்றுடும். கொஞ்சம் சர்க்கரை நின்னா கூட நம்மளோட கேக் வந்து பேக் ஆகி எடுக்கும் போது அடியில் பிசு பிசுன்னு இருக்கும். மேல் பாகம் வந்து ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும் ரெண்டு பக்கமாக. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா சர்க்கரை கரையிற வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வந்து நான் நல்லா பீட் பண்ணிட்டேன். இதே மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ண பீட் பண்ண முட்டையும் சர்க்கரையும் ஒன்று சேர்ந்து நல்லா பீட் ஆகி வரும். இப்போ வந்து நல்லா பீட் ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம விரலில் இந்த மாதிரி தொட்டுட்டு பார்த்தோம்னா நல்லா ஸ்மூத் டெக்ஸ்சரில் கிடைக்கும். இப்போ ஒரு 3வது ஸ்பீடில் வச்சு நல்லா வந்து ஒரு 1 மினிட்டுக்கு வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு 5வது ஸ்பீட்லாம் தேவைப்படாது. ஒரு 3வது ஸ்பீடில் வச்சு நல்லா 1 மினிட்டுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா முட்டை வந்து நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்த முட்டை குறையாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம பீட்டர் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. பீட்டர் யூஸ் பண்ணுறோம்னா கொஞ்சம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. அதனால் நீங்கள் இப்போ தான் வந்து கேக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்து ஃபோல்ட் பண்ணும் போது நல்லா ஃபோல்ட் ஆகி விழும், ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக விழும். அதுதான் வந்து கரெக்டாக வந்து முட்டை பீட் ஆகி வந்துருக்கான கரெக்டான அளவு. இப்போ 1/4 கப், அதாவது 60 ml ஆயிலை வந்து இதில் சேர்த்துட்டு ஒரே ஒரு 30 செகண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து இந்த பீட்டரில் இருக்கிற ராடை வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து ஒரு 4 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விஸ்கு வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நம்மளுக்கு முட்டை வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக வந்திருக்குன்னா அது வந்து ரொம்ப கம்மியாகிற அளவுக்கு நம்ம ஸ்பீடாக வந்து பீட் பண்ணி எடுக்கக்கூடாது. அந்த முட்டையோட அளவு வந்து நம்ம மைதா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் தான் கம்மியாகணும். நம்ம அதே அளவுக்கு பீட் பண்ணி எடுக்க முடியாது, கொஞ்சம் வந்து கம்மியாகும். கம்மியானால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இதே மாதிரி ஸ்லோவாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு ஒயர் விஸ்கில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண தெரியலன்னா ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதிகமான ஸ்பீடில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது. நம்ம கையை வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பீட்டர் வச்சு பீட் பண்ணும் போது நம்ம பீட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பீட் பண்ணக்கூடாது. ஸ்லோவாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். வீடியோவில் வந்து நான் ஸ்பீட் பண்ணி காட்டியிருந்தனால எல்லாமே ஸ்பீடாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் வீடியோவில் தான் ஸ்பீட் பண்ணியிருக்கேன், மற்றபடி பொறுமையாக தான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வந்து விஸ்கில் இது மாதிரி கலந்து கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்போ தான் ஆயில், மைதா மாவு இந்த மாதிரி எதுவுமே அடியில் இல்லாமல் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். சப்போஸ் சரியாக மிக்ஸ் பண்ணலாம், முட்டையோட கலவை தனியாக மைதா மாவு தனியாக நின்றுச்சுன்னா கேக் வந்து சரியான அளவில் வந்து பேக் ஆகி வராது. அதனால் ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 8 இன்ச் மோல்டு கண்டிப்பாக வந்து பேக்கிங்க்கு தேவையான பொருட்களை மட்டும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கலாம். நம்ம பேக்கிங்க்கு தேவையான முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேச்சுலா. ஸ்பேச்சுலா இருந்தால் நம்ம பொருட்களை வந்து வீணாக்காமல் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து க்ளீன் பண்ணி எல்லா மாவையும் வந்து இந்த டின்னில் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சுக்கோங்க. டூத் பிக் இல்லைனா கூட ஸ்பூனோட அடிப்பாகத்தில் வந்து இந்த மாதிரி சுற்றி விடுங்க. நம்ம வந்து சுற்றி விடும் போது நடுவில் இருந்து எடுக்கக்கூடாது. நடுவில் இருந்து எடுத்தோம்னா நடுவில் வந்து குழிவாக வந்துடும். நானே பாருங்கள் நடுவில் வந்து அந்த குழியோடு அப்படியே விட்டுட்டு அதை வந்து கலைச்சி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் இருந்து சுற்றி ஓரமாக வந்து டூத் பிக்கை வந்து எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீஹீட் ஆகிடுச்சி. கரெக்டாக அந்த ஒயர் ரேக்கில் நடுவில் வைக்கணும். அப்போ தான் ஹீட்டு வந்து ஈவனாக வந்து கேக் வந்து நல்லா பேக் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 35 நிமிஷத்துக்கு டாப் அண்ட் ராடை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு ஒரு 180 டிகிரிக்கு வந்து வச்சுட்டேன். 170 to 180க்கு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் கேக் வந்து பொறுமையாக பேக் ஆகும் போது கரெக்டான அளவோடு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லா பேக் ஆகிடுச்சு. ஆனால் மேலே வந்து இன்னும் நம்மளுக்கு கலர் தேவை. இன்றைக்கே வந்து நம்ம கேக் கட் பண்ணி ஐசிங் பண்ணி கொடுக்க போகிறோன்னா இந்த கலரோடு எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்ம நாளைக்கு தான் வந்து இதை ஐசிங் பண்ண போகிறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி எடுக்கக்கூடாது. எடுத்துட்டோம்னா மேலே பிசு பிசுன்னு மறுநாள் வந்து அதை கட் பண்ணி எடுக்கும் போது மேலே பிசு பிசுன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா ஒரு 2 மினிட்ஸ்க்கு டாப் ராடை ஆன் பண்ணி பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எக்ஸ்மெல் இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக டைம் ஃபிக்ஸ் பண்ணி 2 ராடும் ஆன் பண்ணி பேக் பண்ணோம்னா கருகி போகுதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த மோடை வந்து ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். சப்போஸ் யாருக்காவது அப்படி கருகி போகுதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதுக்கான தனியான வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேக் வந்து சூப்பராக இருந்தது. கட் பண்ணுற வீடியோ நான் போடல, ஏன்னா ரொம்ப லென்த்தாக வீடியோ போயிட்டே இருக்குது. ஐசிங் பண்ணுற வீடியோவில் போடுறேன். இது கஸ்டமருக்காக செஞ்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க, நான் அடுத்தடுத்த வீடியோவாக போடுறேன். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். மற்றபடி நான் வீடியோ வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். இது வரைக்கும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.